Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளில் உங்களை சந்திக்கிறதுல நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாம மகிமைப்படட்டு. ஆஹ் இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிறதான கர்த்தருடைய வார்த்தை எசேக்கியேல் முப்பத்தி எட்டாவது அதிகாரம் பதினாறாவது வசனம். நீ தேசத்தை கார்மேகம் போல மூட என் ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வருவாய். கடைசி நாட்களில் இது சம்பவிக்கும். கோகே, ஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக உன் மூலமாய் நான் பரிசுத்தர் என்று விளங்குகிறபடினால் விளங்குகிற விளங்கப்படுகிறதினால் அவர்கள் என்னை அறியும்படிக்கே உன்னை என் தேசத்துக்கு விரோதமாய் வர பண்ணுவேன் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. ஒரு வார்த்தை ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நீர் எங்க கூட பேசுங்க. இந்த வார்த்தைகள் முப்பது அறுபது நூறு மடங்கு கனி உள்ளதாய் மாறட்டும். உம்முடைய வார்த்தையில ஜீவன் இருக்கிறது, வல்லமை இருக்கிறது. தீர்க்க தரிசன வசனங்கள் மூலமாய் எங்களோடு பேசும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். பாருங்களேன், நம்ம இந்த கடைசி காலத்துல இந்த உலகத்துல நடந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு சம்பவங்களும் ஆண்டவருடைய வருகைக்கு நேராக நம்மை அவருடைய வருகைக்கு ஆயத்தப்பட வேண்டும் என்கிற ஏக்கத்தோடு நம்மளை ஒவ்வொரு நாளும் கர்த்தர் நடத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நான் ஆண்டவரை துதிக்கிறேன். பாருங்க, நீங்க உலகத்துல அநேக நாடுகள் உலகத்துல பலவிதமான யுத்தத்துக்கு நேராக இந்த உலகம் மாறிக்கொண்டிருக்கிறது பார்க்கிறோம். ஒன்று வருடமாக இஸ்ரவேலுக்கும் ரெண்டு வருடமாக இஸ்ரவேலுக்கும் பாலஸ்தீன தேசத்துக்கும் யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது. அப்புறம் ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் நடக்கிறது. இப்போ ரீசெண்டாக இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் பலவிதமான போர் பதற்றங்கள் நிலவி கொண்டிருக்கிறதை நம்ம பார்க்குறோம். அப்புறம் சவுத்து கொரியாவுக்கும் நார்த் கொரியாவுக்கும் பல யுத்தங்கள் உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் பக்கத்து பக்கத்து நாடுகள் உண்டாகி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பாருங்க, உலகத்துல இருக்கிற எல்லா முக்கு முடுக்கு நாடுகளுக்குள்ளும் இப்படிப்பட்டதான யுத்த மேகங்கள் நம்ம அதிகமாக இந்த நாட்களில் நம்ம கேட்டுக்கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் பார்க்கும்போது நீங்க நினைக்கலாம், ஏன் பிரதர் இதெல்லாம் நடக்குது, இந்த யுத்தம் ஏன் இப்படிலாம் நடந்துகிட்டே இருக்குன்னு சொல்லி ஒரு சில ஜனங்கள் கேள்வி கேட்காங்க, கேட்டிருக்கிறாங்க, எங்க நேரத்துல பேசியிருக்கிறார்கள். இப்போ ஆஹ் கடந்த நாள் ஒரு சகோதரர் ஆஹ் இப்படியாய் கேட்டாரு, ஆஹ் அண்ணா இந்த மாதிரி நடக்குது, யுத்தங்கள் எல்லாம் நடக்குது, ஏன் எல்லா தேசங்களும் இப்படி யுத்தம்லாம் நடந்துகிட்டே இருக்குது, இனி கடைசி காலத்துல இப்படிதான் போகுமா, இந்த யுத்தத்துக்கு மாற்றங்கள் உண்டா, ஏன் இப்படியெல்லாம் நடக்கிறது, இப்படியெல்லாம் பல காரியங்கள் அந்த சகோதரர் கேட்டாரு. அப்புறம் இஸ்ரவேல தேசத்தை குறித்து கேட்டாரு, ஏன் இந்த மாதிரி யுத்தங்கள் எல்லாம் நடக்கிறது அப்படின்னு சொல்லி, இதுக்கு வேதத்துல என்ன ஆதாரங்கள் இருக்கிறதெல்லாம் அப்படி கேட்கும்போது அநேக காரியங்களை கர்த்தருடைய கிருபையினால அதை நான் சொன்னேன். அவருடைய விசுவாசம் பலப்பட்டது. ஆமா, அப்ப ஆண்டவருடைய வருகைக்காக முன்னாடி இது நடக்கும் என்பதை நானும் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி வசனங்களை தெளிவுபடுத்தும் போது விசுவாசித்து கர்த்தருக்காய் இன்னும் பலப்படும்படிக்காய் கர்த்தர் அவனை பலப்படுத்தினார். பாருங்க, ஆஹ் மத்தேயு இருபத்தி நான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம் ஏழாவது வசனத்துல சொல்லும்போது, யுத்தங்களும் யுத்தங்களும் செய்திகளையும் கேள்விப்படுவீர்கள், ஆனாலும் என்ன செய்யுங்க, கலங்காதபடி எச்சரிக்கையா இருங்கள், இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியவைகளே என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி நாலு ஏழுல ஆறு ஏழுல.
அப்போ கடைசி நாட்கள் என்று சொல்லும்போது ஆண்டவருடைய வருகைக்கு முன்னாடி சீஷர்கள் ஆண்டவரிடத்துல வந்து கேட்கிறாங்க. மத்தேயு இருபத்தி நாலுல, ஆண்டவரே உம்முடைய வருகைக்கான அடையாளம் என்ன, இந்த உலகத்தின் முடிவுக்கான அடையாளம் என்னவென்று சொல்லி மூன்று கேள்விகளை கேட்கிறாங்க. எருசலேம் ஆலயம் இடிவதற்கான, எருசலேம் ஆலயம் ஒரு கல் மேல ஒரு கல் இராதபடிக்கு போவதற்கான அடையாளம் என்ன, இப்படி பல மூன்று கேள்விகளை அவங்க ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்துல கேட்கும்போது ஆண்டவர் ஒன்றொன்றாக இந்த பூமியில அவர் நூ முதல் நூற்றாண்டுல இந்த பூமியில மாம்சத்துல அவர் ஊழியத்தை செய்து கொண்டிருக்கும் போது சீஷர்களுக்கு சொன்ன அந்த வசனத்தை தான் நான் உங்களோடு முதலாவது சொன்னேன். அப்போ அவர் சொல்லும்போது ஒரு காரியத்தை சொல்றாரு. அதுல முக்கியமான ஏழு அடையாளங்களை சொல்லிவிட்டு ரெண்டாவது அடையாளம் தான் யுத்தங்களை குறித்து அவர் பேசுகிறார். அப்போ கடைசி காலம் யுத்தங்களால் நிரப்பப்பட்ட ஒரு காலம் தான் கடைசி காலம். இப்ப இந்த யுத்தத்தினால பல தீமைகள் நமக்கு உள்ள முன்னாடி வந்து நிற்கிறத நம்ம பார்க்கிறோம். பாருங்க, என்னுடைய நான் மத்திய கிழக்கு நாடுல ஒரு கம்பெனியில வேலை செய்யறேன். என்னுடைய கம்பெனி ஜெர்மனி தேசத்தை சார்ந்த ஒரு கம்பெனி தான். அப்போ இந்த யுத்தம் இஸ்ரேல் தேசத்துக்கும் பாலஸ்தீனத்துக்கும் நடக்கிற அந்த யுத்தத்தினால நம்ம நினைக்கலாம் அது எங்கேயோ நடக்குது அப்படின்னு நம்ம நினைச்சிருக்கலாம். ஆனால் அந்த யுத்தத்துடைய விளைவுனால நாங்கள் வேலை செய்கிற கம்பெனியில் இருக்கிற பிஸ்னஸ் அப்படியே என்ன செஞ்சது, ஒரு முப்பதுல இருந்து நாற்பது பர்சன்ட் அப்படியே டவுன் ஆயிடுச்சு. இதனால நிறைய பேர் வேலை இழக்கிறாங்க. இதன் நிமித்தமாக சம்பள ப்ராப்ளம். இப்படி இது நான் ஒரு கண்ட்ரில சொல்றேன், இது எல்லா நாடுகளும் அங்க எங்கேயோ நடக்கிற ஒரு நாட்டில் நடக்கிற யுத்தத்தினால என்ன செய்து அப்படியே ஒரு செயின் மாதிரி ஒவ்வொரு நாட்டுக்கும் என்ன உண்டாகுது, இதனால பாதிப்பு வருகிறது. இது நான் உலக பிரகாரமான பாதிப்பை சொல்றேன். அது மாத்திரமல்ல, இப்படி பல விதமான நாடுகள்ல பல விதமான பிரச்சனைகள் போய்கொண்டுதான் இருக்கிறது. உணவுக்கு சம்ம உணவுக்கு சாப்பாடு இல்லை. பாருங்க, இந்த நம்ம யூடியூப்ல ஓப்பன் பண்ணும்போது குறிப்பாக இந்த நாட்கள்ல சிறு பிள்ளைங்க தட்டோடு வந்து எனக்கு சாப்பாடு இல்லைன்னு அழுகுறாங்க. அந்த அந்த யூடியூப்லலாம் நீங்க ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது அதிகமா வந்துட்டு இருக்குது. சின்ன சின்ன பிள்ளைங்க தாய் தகப்பனை இழந்துட்டாங்க யுத்தத்துல, தாய் இல்லை தகப்பன் இல்லை, அப்படி ஒரு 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 தாயின் தகப்பனும் இல்லாத அனாதை பிள்ளைகளாக சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. ஐயோ, எதனால? உக்ரைன்ல நடக்குது, பாலஸ்தீனத்துல நடந்திருக்குது. இப்படிப்பட்ட கோரமான பிடியில் அந்த உலகம் தடுமாறி கொண்டிருக்கிறது. ஏன்? யுத்தத்துடைய வீரியத்தினால ஜனங்கள், ஏழை ஜனங்கள், இராணுவ வீரர்கள் மாத்திரமல்ல, அப்பாவி ஜனங்களும் அநேகர் மரித்து கொண்டுதான் இருக்கிறாங்க. ஏன் என்று இந்த சம்பவம் நடக்கிறது, ஏன் நடக்கிறது, ஏன் நடக்கிறதுன்னு சொல்லி நம்ம கேள்வி மட்டும் கேட்கலாம். ஆனால் கடைசி காலத்துல இது நடக்கும். ஏன் என்று சொன்னால் கர்த்தரை அவர்களுக்கு விருப்பம் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார், நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமா இருக்கிறேன், என்னை இல்லாமல் பிதாவிடத்துல வர முடியாதுன்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறாருங்க. ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அன்பை கற்றுக் கொடுத்திருக்கிறார். கல்வாரி சிலுவையில நமக்காக ஜீவனை கொடுத்து அந்த அன்பை நமக்கு காண்பித்திருக்கிறார். நீங்களும் நானும் ஒருவருக்கொருவர் அன்பாயிருந்து கிறிஸ்துவை நாம் மற்றவர்களுக்கு காண்பித்து சாட்சி உள்ளவர்களாய் வாழ வேண்டும் என்று சொல்லி அவர் அன்பை போதித்த தேவன் இந்த அன்பை நமக்கு ஒருவருக்கு ஒருவர் காமிக்க முடியல. ஒரு நாடு இன்னொரு நாடோடு கூட அன்பா இருக்க முடியல. ஒரு நாடு இன்னொரு நாட்டு மக்களை நேசிக்க முடியல. ஏனென்று சொன்னால் ஜனங்களுக்குள்ள பிசாசானவன் பகை என்கிற அந்த விதையை விதைத்து, சத்துருவனுடைய அந்த ஆயுதமான பகையை விதைத்து ஜனங்களுக்குள்ள போட்டி பொறாமைகளை கொண்டு வந்து யுத்தத்திற்கு நேராக ஜனங்களை வழிநடத்தி அப்பாவி ஜனங்களை என்ன செய்யறான், கொலை பண்ணி ஜனங்கள் நாளுக்கு நாளாக வேதனைப்பட்டு தன்னை அழித்து கொண்டிருக்கிற காலம்தான் இந்த கடைசி காலம். ஓ இந்த உலகத்துல ஆண்டவர் இப்படியெல்லாம் யுத்தமா எல்லாம் வாழணும்னு சொல்லி ஆண்டவர் விரும்பலைங்க. ஆண்டவர் ஆதாம் ஏவாளை உருவாக்கி ஏதேன்ல வைக்கும்போது அவர்கள் சந்தோஷமாய் நித்தியமாய் தேவனோடு கூட இணைந்து தேவ சந்ததியை பெற்று சந்தோஷமாய் இருக்கணும்னு சொல்லி தான் கர்த்தர் அந்த உலகத்தை படைத்து மனிதர்களை படைத்து தேவனை ஆராதிக்கவும் தேவ சாயலோடு கூட தேவ மகிமையை பார்த்து தேவனை ஆராதித்து மகிழ வேண்டும். தேவனும் ஜனங்களும் ஒன்றாய் ஒன்றர கலக்கப்பட்டு தேவ மகிமைக்காய் வாழ வேண்டும் என்று சொல்லி விரும்பிதான் கர்த்தர் மனிதனை உருவாக்கினார். ஆனால் மனிதன் சாத்தானுக்கு கீழ்ப்படிந்து தேவனுக்கு விரோதமாய் பாவம் செய்தபடினால தான் அந்த உலகத்துல பாவம் வந்து பகை வந்து ஒருவருக்கொரு விரோதமாய் மாறிவிட்டார்கள். ஆனாலும் இந்த விரோதத்தை மாற்றுவதற்காகத்தான் இயேசு இந்த பூமியில வந்தார். இப்போ இந்த பகை மாற வேண்டுமானால் இயேசுவிடத்துல ஜனங்கள் வர வேண்டும். இந்த யுத்தம் மாற வேண்டுமானால் கிறிஸ்துவுடைய ராஜ்யத்துல ம மனிதர்கள் மாற வேண்டும். கிறிஸ்துவை தன்னுடைய சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டு கிறிஸ்துவின் அன்பை மற்றவர்களுக்கு நாம் பிரதிபலிக்கும் போது யுத்தத்துக்கு ஒரு முடிவு வரும் என்று சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது. ஆனால் இது நடக்குமா என்று சொன்னால் நிச்சயமாகவே நடக்கும். எப்ப நடக்கும்னா இப்ப நடக்காது, இனி காலங்கள் உண்டு. ஏ கிறிஸ்துவுடைய ராஜ்யம் பகிரங்கமா இந்த உலகத்துல வரப்போகிறது. அதுதான் ஆயிரம் வருட அரசாட்சி. ஆயிரம் வருட அரசாட்சியில உலகம் எங்கும் எங்க என்ன இல்ல யுத்தம் இல்லாத ஒரு காலம் வரப்போகிறது. ஆனால் அந்த ஆயிரம் வருட அரசாட்சி வருகிற வரைக்கும் ஜனங்கள் இயேசுவிடத்துல எல்லாரும் வராத வரைக்கும் என்ன உண்டாகும்? இந்த உலகத்துல பலவிதமான யுத்தங்கள் நடந்துதான் ஆகும். அந்த ஒரு யுத்தம் தான் நான் சொல்ல போகிற ஒரு யுத்தம். இவ்வளவு நேரம் இன்ட்ரோடக்ஷன் தான் பார்த்தோம். இன்னும் ஒரு சுருக்கமாய் அந்த காரியத்தை நம்ம பார்க்க போறோம். கடைசி காலத்திலும் படித்த வார்த்தையின்படி எசேக்கியேல் முப்பத்தி எட்டு பதினாறு சொல்லுது, நீ தேசத்தை கார் மேகம் போல் மூட என் ஜனமாகி இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வருவாய். இப்ப கடைசி கால யுத்தம் எப்படி இருக்குமா? உலக நாடுகள் எல்லாம் யாருக்கு விரோதமாய் வருவார்களா? இஸ்ரவேல் தேசத்திற்கு விரோதமாய் எழும்பி வருவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. பாருங்க, இப்போ நீங்க ரீசெண்டா பாத்தீங்கன்னா இஸ்ரவேல் அந்த நாட்டுக்கு விரோதமாய் அவங்க கா காசால வந்து அந்த விரோதமாய் இவர்களுக்கு விரோதமாய் அந்த எழும்புன அந்த ஜனங்களுக்கு விரோதமாய் அவங்க யுத்தம் செய்தாலும் அநேக அப்பாவி ஜனங்கள் இன்னைக்கு அதன் நிமித்தமாய் பாதிப்படைந்து மரித்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒருபுறம் அவங்க செய்கிறது ஆரம்பத்துல நியாயம் போன்று இருந்தாலும் போக போக அது அநியாயமாய் மாறிக்கொண்டுதான் இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு அந்த நாட்டுக்கு ஒரு சில நாடுகள் பேக் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. அமெரிக்கா பேக் சப்போர்ட்டா இருக்கிறாங்க. எந்த காரியங்கள் இருந்தாலும் அவங்க கண்மூடி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன சொல்றாரு?
நீ தேசத்தை கார்மேகம் போல மூட என் ஜனமாகி இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி வருவாய். கடைசி காலம் இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் அநேக நாடுகள் கூட்டம் கூட போகிறாங்க. கூட்டம் கூடி என்ன பண்ண போகிறாங்க? இந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாய் எழும்பி அதுக்கு விரோதமான கலகங்களை உண்டு பண்ணி பெரிய யுத்தங்களை கொண்டு வந்து அது ஒரு கோகு மாகு யுத்தமாய் மாறி என்ன செய்ய போகிறது? உலகத்துல இன்னும் பலவிதமான கொடிய காரியங்கள் இந்த உலகத்துல நடக்க போகிறது. பாருங்க, உலக பிரகாரமா நம்ம பார்க்கும்போது அவங்க மூணாவது வேர்ல்டு வார்ன்னு சொல்லுவாங்க. ஆனா வேதத்துல சொல்லப்பட்டிருக்கு கோகு மாகு என்று சொல்லப்பட்டிருக்கு. அது என்ன கோகு மாகு என்று சொல்லும்போது வேற ஒன்றும் இல்லை, கோகு மாகு என்று சொல்லுகிறது ரஷ்ய தேசத்தினுடைய இன்னொரு பேர் தான். அந்த தேசத்துக்கு நம்ம பார்க்கிறோம், அந்த தேசத்துடைய கேபிட்டல் மாஸ்கோன்னு சொல்றோம். அந்த மாஸ்கோவில் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆதியாகமம் பத்தாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல சொல்லப்பட்ட யோ அதாவது நோவாவுடைய ஜெனரேஷன்ல இருக்கிற ஜனங்கள் தான் அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி வேத வல்லுநர்கள் சொல்லுகிறார்கள். அப்போ அங்கிருந்து தான் என்ன செய்றாங்க, இந்த இஸ்ரவேலுக்கு விரோதமாக ஒரு பெரிய டீம் என்ன பண்ண போறாங்க, ஒரு பெரிய நாடு அந்த ரஷ்யாவுடைய தலைமையில தான் என்ன பண்ண போறாங்களா, இந்த தேசத்துக்கு இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமா யுத்தம் செய்ய வரப்போகிறாங்க. அதுதான் கோகு மாகு என்று சொல்லப்பட்டிருக்கு. அவர்களோடு கூட சில நாடுகள் கூட இருப்பாங்க. அஞ்சாவது வசனம் சொல்லுது பெர்சியரும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பெர்சியர் என்று சொல்லும்போது ஈரான், அவங்க என்ன பண்றாங்க, இவங்களுக்கு சப்போர்ட்டிவா வரப்போறாங்க. ரஷ்யாவுக்கு சப்போர்ட்டிவாக பெர்சியர் வரப்போறாங்க. எத்தியோப்பியா தேசம் வரப்போகிறது, லிபிய தேசம் வரப்போகிறது. அது மாத்திரமல்ல, தொகர்மா என்று சொல்லக்கூடியதான அர்மேனிய தேசம் ரஷ்யாவுக்கு பக்கத்துல இருக்கிற நாடு வரப்போகிறது. அது மாத்திரமல்ல, இன்னும் தூபால் என்று சொல்லக்கூடிய தூபாலுங்கிறது துருக்கி தேசம். இந்த தேசங்கள் எல்லாம் யாருக்கு விரோதமாக வரப்போறாங்க? இஸ்ரவேல் தேசத்துக்கு விரோதமாய் வந்து உலகத்துல ஒரு கடைசி காலத்துல ஒரு பெரிய கொடிய யுத்தம் உலகத்துல வரப்போறதுங்க. இந்த யுத்தம் நமக்கு கண்களுக்கு முன்னாடி ஆரம்பித்திருக்கிறது. இதெல்லாம் எதை காண்பிக்கிறது அப்படின்னா, கடைசி கால யுத்தம் ஒரு கொடிய யுத்தமாய் மாறப்போகிறது. இதற்காக நம்ம ஜெபிக்கணும். ஆண்டவரை, எங்க கண்களுக்கு முன்னாடி கொடிய யுத்தமாய் மாறி ஜனங்கள் திரள் திரளாய் மரித்துவிடக் கூடாது என்று சொல்லி நீங்களும் நானும் கண்ணீரோடு ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது ஆண்டவர் சொன்னாரு, தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் நிமித்தமாக ஆண்டவர் தேசத்துல உபத்திரவத்தை குறைக்க அவருக்கு என்ன உண்டு, கிருபை பெற்று நம்ம நமக்குள்ள ஆண்டவர் அப்படிப்பட்ட ஒரு கிருபை கொடுத்திருக்கிறார். தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாகிய நீங்களும் நானும் இந்த பூமியில இருக்கிற நாள் வரைக்கும், ரகசிய வருகை வருகிற வரைக்கும் ஆண்டவரை இந்த உலகத்துல கடினமான காலங்கள் வேண்டாம் ஆண்டவரேன்னு சொல்லி தெரிந்து கொள்ளப்பட்டவர் நீங்களும் நானும் ஆண்டவருடைய சமூகத்துல ஒரு ஆபிரகாமை போல கண்ணீரோடு நின்றால் ஆண்டவர் தேசத்துல வரக்கூடிய அந்த கொடிய யுத்தத்தை நாட்கள் தள்ளி போட முடியும். அதனால ஆண்டவரிடத்துல நம்ம ஜெபிப்போம். ஆண்டவருடைய தேசத்துல சமாதானம் பெருகட்டும், யுத்தம் ஓய பண்ணுகிற தேவன் என்று சொல்லி ஆண்டவரை குறித்து சொல்லப்பட்டிருக்கிற இந்த வார்த்தையின்படி தேசத்துல யுத்தத்தை குறைய பண்ணும் ஆண்டவரேன்னு சொல்லி நம்ம கண்ணீரோடு அவரிடத்துல மன்றாடுவோம். தேசத்துல ஒரு பெரிய சமாதானம் பெருகட்டும். ஜெபிக்கலாமா? பரிசுத்த பிதாவே, நீர் பேசின எல்லா வார்த்தைகளுக்காய் நன்றி. இந்த வார்த்தைகள் முப்பது அறுபது நூறு மடங்காய் கனி உள்ளதாய் மாறட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.